பெண் குழந்தைகளைப் போல ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் குறித்த விழிப்புணர்வு நடத்தினால் குற்றங்கள் குறையும் எனவும் மலையேற்ற வீராங்கனை முத்தமிழ் செல்வி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் காஃபி வித் கலெக்டர் என்ற நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்ற நூற்று ஐம்பதாவது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எவரெஸ்ட் சிகரம் ஏறி சாதனை படைத்த தமிழக வீராங்கனை முத்தமிழ் செல்வி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் உரையாற்றினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குழந்தைகள் தவறான பாதையில் செல்வதை தவிர்க்க பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளிடையே நல்ல நட்புறவு இருக்க வேண்டும் என கூறினார்.
நம்ம நம்மக்கிட்ட இருக்க பிள்ளைங்களை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம சேஞ்ச் ஆகணும். அதாவது பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் உள்ள பாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து உருவாக்கணும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுன்னா ஒரு ப்ராப்ளம்னும் போது பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க, அப்போ அதை சரி பண்ண முடியும். ஸோ அந்த பாண்டிங்கே இல்லாமல் அந்த பயம் இருந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால எல்லாருமே வந்து அஸ் அ ஸ்டூடெண்ட்டுமே வந்து ஐ மீன் குழந்தைங்களும் பேரண்ட்ஸ் கிட்ட அப்படி இருக்கணும் ஃப்ரெண்ட்லியாக, பேரண்ட்ஸும் குழந்தைங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். எல்லாருமே வந்து பெண் குழந்தைங்க கிட்ட நம்ம சொல்லிகிட்ருக்கோம், இந்த மாதிரி வந்து இப்போ ஆம்பளைங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், பசங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆண் குழந்தைங்க கிட்ட ஏபிசிடி எப்படி போட கற்றுக் கொடுக்குறோமோ அதே மாதிரி குழந்தையிலே பெண்களை வந்து எப்படி நடத்தணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தோன்னா இனி வரப்போகிற ஜென்ரேஷனில் இந்த ஹாராஸ்மெண்ட் அப்படின்ற விஷயம் மாறும்னு நான் நம்புகிறேன்.